இந்த பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியேனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது வள்ளுவ பெருந்தகை நட்பை பற்றி நிறைய அதிகாரங்கள் கொடுத்து சொல்லியிருக்காரு. அந்த நட்பில் வந்து நிறைய ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையினுடைய டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நட்பால் கெட்டு போகிறவங்க நிறைய பேர். எந்த ஒரு மனுஷனும் இந்த கள்ளருந்துதல், புகைப்பிடித்தல், போதைப் பொருளுக்கு அடிமையாதல் இதெல்லாம் பிறந்த உடனே யாருக்குமே தெரியாது. யாரும் அதில் பழகிறது கிடையாது, அதை விரும்புறது கிடையாது. இந்த நட்பு காரணமாக வளரக்கூடிய தீய பழக்கங்கள் அதெல்லாமே. அதனால் நட்புன்றது வந்து ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி அதுக்கப்புறம் தேர்வு செய்ய வேண்டிய ஒரு விஷயம். யாரோட நம்ம நட்பாக இருக்கோன்றதை பொறுத்து நம்முடைய வாழ்க்கை திசை திரும்பி ஓட ஆரம்பிச்சிடும். நம்ம சின்ன வயசுலேருந்து எப்படி இருக்கோன்றது பெருசு இல்லை. வாலிப வயசில் இன்றைக்கி நிறைய பிள்ளைகள் அதனால் மாறி போகிறதும் கெட்டு போகிறதும் வாழ்க்கையே திசை திரும்பி வீணாக போகிறதும் கூட சில பிள்ளைங்களுக்கு இருக்குது. அந்த வகையில் இந்த நட்புன்றது விளையாட்டு கிடையாது. நல்லொழுக்கம்ன்றது சும்மா வந்துடாது, தீய ஒழுக்கம் தானே வராது. அப்படி பார்க்குறப்ப வள்ளுவ பெருந்தகை என்ன சொல்கிறாரு? கூடா நட்புன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் கூடா ஒழுக்கத்தை பற்றியும் பேசுகிறாரு. தீ நட்பு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வெறும் நட்புன்னு சொல்கிறாரு. நட்பு ஆராய்தல்னு சொல்கிறாரு. இப்படி நட்பு சம்மந்தமாக இவ்வளவு உள்ள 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 போய் நிறைய விஷயங்களை நமக்கு சொல்கிறார். அது மறை, உலக பொது மறை. அப்பேற்பட்ட மறையில் இந்த விஷயத்துக்கு ஏன் அவர் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்கார் அப்படின்னு நினச்சி ஒவ்வொருத்தரும், அந்த திருக்குறள்ன்றது விளையாட்டான நூல் கிடையாது, நம்ம வாழ்வியல் நூல். நம்முடைய வாழ்க்கை பாதையை செப்பம் பண்ணி வாழ்க்கையை ஓட்டுறதுக்கு உண்டான ஒரு நூல். ஒவ்வொரு குறளும் ஒவ்வொரு விஷயத்தை நமக்கு சொல்லித்தரும். ஒவ்வொரு அதிகாரமும் பல விஷயங்களை சொல்லித்தரும். அப்படி அந்த திருக்குறளை எந்த நேரமும் நம்ம காதில் வாங்கிறது, மனசில் நிறுத்துறது, இதெல்லாம் வந்து நம்ம சரியான பாதையில் போக வைக்கக்கூடிய ஒரு நூல். அதனால தான் அது உலக பொதுமறை அப்படின்னு உலகமே ஏற்றுக்குது. நல்ல ஒழுக்கத்தை எல்லாரும் தானே ஏற்றுக்குவாங்க. அதே மாதிரி நம்ம இப்போ சில பதிவுகளாக ஆறுமுக நாவலர் எழுதிய நீதி வெண்பா அப்படின்ற நூலை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதோட ஒரு அழகான பாடல். இதுவும் நான் சின்ன வயசில் படித்த படித்த நினைவில் நிறுத்திய கேட்ட பாடல். அடிக்கடி சொல்லி காமிப்பாங்க, கற்றுக் கொடுப்பாங்க. ஒரு அழகான பாடல், அதை சொல்கிறேன். கொம்புளதற்கு ஐந்து முழம், குதிரைக்கு பத்து முழம், வெம்புகரிக்கு ஆயிரந்தான் வேண்டுமே, வம்பு செறி தீங்கினர்தம் கண்ணுக்கு தெரியாத தூரத்து நீங்குவதே நல்ல நெறி. இந்த பாடலினுடைய பொருள் இந்த நட்புக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்குன்றதுக்காகத்தான் ஏ நம்ம வள்ளுவரை கூப்பிட வேண்டியதாக இருக்குது. இப்போது ஒருத்தர் கெட்டவங்க அப்படின்னா சுலபமாக தெரிஞ்சிக்க முடியாது. மனிதர்களில் கெட்டவங்க யார் நல்லவங்க யாருன்னு அப்படி பார்த்த உடனே நமக்கு தெரியாது. கொம்பு இருக்கிற மிருகங்கள் இருக்குல்ல, இப்போ ஒரு காளை, காளைக்கு கொம்பு இருக்குது, யானைக்கு தந்தம் இருக்குது, தும்பிக்கை இருக்குது. இப்போது ஒவ்வொரு ஜீவன்கிட்ட நாம் கொஞ்சம் உஷாராக இருப்போம் இல்லையா? பாரதியாரை கீழே விழ வச்சது ஒரு யானை தான். அவர் சிங்கத்தையே கட்டி பிடித்தவர், அதாவது கை குலுக்கினவர். நான் பாட்டுக்கு ராஜா நீ காட்டுக்கு ராஜா அப்படின்னு கை கொடுத்த ஒருத்தர், அப்பேற்பட்ட வீரன். ஆனால் அந்த யானைக்கு மதம் பிடிச்சி இருந்ததுனால அது அவரை தள்ளி விட்டுது. இல்லைன்னா அது ப அந்த வேலையை பண்ணியிருக்காது. அந்த மதம் பிடிக்காத கோவில் யானையாக இருந்தால் பாரதியாருக்கு அந்த தீங்கு நடந்து இருக்காது. இவர் சொல்கிறார் பாருங்க, கொம்புளதற்கு ஐந்து முழம். அந்த கொம்பு இருக்கிற மாடு என்ன செய்யும்? முதல்ல குனியும். குனிஞ்சி அந்த கொம்பை கொண்டு வந்து யாரை பாதிக்கணுமோ அவங்க உடம்புல கொடுத்து இப்படி தூக்கிறதுக்கு முயற்சி பண்ணும். ஒரு அதோட உடம்பு நீளம், அதுக்கும் நமக்கும் இருக்கிற இடைவெளி ஒரு அந்த காலத்து வழக்கில் இருந்த சொல் முழம். அந்த முழம்ன்ற அளவு வந்து இந்த விரல் நுனியிலிருந்து இந்த முட்டி வரைக்கும் ஒரு முழம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கொம்புளதற்கு ஐந்து முழம். ஒரு அஞ்சு முழ தூரத்தில் நாம் இருந்தோன்னா, தள்ளி போயிட்டோன்னா அதுக்கிட்டேருந்து சுலபமாக தப்பிச்சிடலாம். அதுக்கு மேலே அது வந்து செய்ய ஓடி வந்து முட்டுறது வேற, ஆனால் அதோட கொம்பால் குத்தி கிழிச்சி காயப்படுத்துறதுன்றது ஒரு அஞ்சு முழ தூரத்துக்கு அந்த பக்கம் இருந்தால் அந்த பாதிப்பு இருக்காது, தப்பிச்சிடலாம், கட்டாயமாக தப்பிச்சிடலாம். நமக்கு அவ்வளவு தெரியாதா மானிடர்களுக்கு? அந்த குறைஞ்ச தூரத்தில் நம்மால் தப்பிக்க முடியும். அதுதான் அங்கே அவர் சொல்ல வர்றது. இப்போ குதிரை இருக்குன்னு வச்சுக்கோங்க, குதிரை என்ன செய்யும்?
நல்லா ஓங்கி ஒரு உத விட்டுதுன்னு வச்சுக்கோங்க காலால், அதுக்கு ஒரு பத்து முழ தூரத்தில் நாம் இருந்தால் கிட்டக்க போய் ஏன் உத வாங்கணும்? இந்த கழுதை குதிரையெல்லாம் உதச்சிதுன்னா செம்மையாக இருக்கும். முட்டினாலும் பயங்கரமாக வலிக்கும். அதுங்களுக்கு பலம் ஜாஸ்தி, இந்த மண்டை எலும்பில் பலம் ஜாஸ்தி. அது பழகிறவங்க கிட்ட ரொம்ப சாஃப்டாக இருக்கும். யாரானும் வம்புக்கு வர்றாங்கன்னா மட்டும்தான் அது தூக்கி போடுறதுக்கு முயற்சி பண்ணும். இல்லைன்னா அதுங்கெல்லாம் சாதுவாக தான் இருக்கும். அது போல் இப்போ பழகாத குதிரையாக இருந்தால் அது மேலே ஏறி உட்கார முயற்சி பண்ணால் அது தள்ளி விடும். ஏன்னா அதுக்கு தன்னை அடக்கிறாங்களேன்ற ஒரு கஷ்டம். இல்லைன்னா அது பிரச்சனைக்கே வராது. கொம்பு இருக்கிற மிருகங்கள் கிட்டேருந்து ஒரு அஞ்சு முழ தூரம் இடைவெளி இருந்தால் ஒன்றால் தப்பிக்க முடியும். குதிரை மாதிரி விலங்குகள் கிட்டேருந்து ஒரு பத்து முழம் தூரத்தில் இருந்தால் ஒன்றால் தப்பிச்சிட முடியும். யானை இருக்குல்ல, வெம்பு கறிக்கு ஆயிரம்தான் வேண்டுமே. ஏன்னா ரெண்டு அடி எடுத்து வச்சு, ரெண்டு தடவை கால் எடுத்து வச்சு தும்பிக்கையை நீட்டினா நம்ம கொஞ்சம் கஷ்டம். அதனால் ஒரு ஆயிரம் முழம் சொல்கிறார். ஏன்னா அதோட உருவ அமைப்பு, வேகம், தும்பிக்கையோட பலம் அதையெல்லாம் சேர்த்து ஒரு ஆயிரம் முழத்தில் நாம் இருக்கோன்னா யானைக்கிட்டேருந்து தப்பிச்சிடலாம், அதை திசை திருப்பிடலாம். சொல்லுவாங்க, காட்டு யானைக்கிட்டேருந்து தப்பிக்கிறது கஷ்டம்னு சொல்லுவாங்க. அதுலேயும் ஒத்த யானை இருந்தால் அதுக்கிட்டேருந்து தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்தாலும் ஒரு ஆயிரம் முழம் நமக்கும் அதுக்கும் இடைவெளி இருக்குன்னா சுலபமாக நம்மால் தப்பிக்க முடியும், அதை திசை திருப்ப முடியும். ஆனால் வம்பு சரி தீங்கினர்தம் கண்ணுக்கு தெரியாத தூரத்துக்கு நம்ம தூரமாக ஓடி போயிடணுமா, கண்ணுக்கே தெரியக்கூடாதான். அந்த அளவு பாருங்க, கொம்புளதற்கு ஐந்து முழம், குதிரைக்கு பத்து முழம், வெம்பு கறிக்கு ஆயிரம் தான் வேண்டுமே. ஆனால் இந்த வம்பு சரி தீங்கினர் இருக்காங்களே, வம்பு பண்ணக்கூடிய கெட்ட குணம் உடையவர்கள், அந்த தீங்கினர் தீய குணம் உடையவர்கள், அவங்க கிட்டேருந்து அவங்க கண் பார்வையிலே படாத. பார்வை இங்கேருந்து நம்ம சூரியனை பார்க்குறோம், நிலாவை பார்க்குறோம், நட்சத்திரங்களை பார்க்குறோம், இங்கேருந்து தூரமாக வர்ற ஒரு விஷயத்தை பார்க்குறோம், அது அங்கே வருதுன்னு நமக்கு தெரியுது. ஒரு அரை கிலோமீட்டர் கால் கிலோமீட்டர் தூரத்தில் கூட நேராக இருந்தால் நம்மளால் பார்க்க முடியும். வேற எங்கேயோ திருப்பம் இருந்தால், வேற ஏதோ தடுப்பு இருந்தால் தான் நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்ப உஷாராக சொல்கிறாங்க. வம்பு சரி தீங்கினர்தம் கண்ணுக்கு தெரியாத தூரத்தே, அவங்க கண்ணிலேயே படாத, கண்ணில் பட்டாலே உனக்கு தொந்தரவு, ஆபத்து, அவங்க இருக்கிற திசையே போகாத அப்படின்னு சொல்லி நம்மளை உஷார்படுத்துகிறார் பாருங்க.
கொம்புழுதற்கு ஐந்து முழம், குதிரைக்கு பத்து முழம், வெம்புகரிக்கு ஆயிரம்தான் வேண்டுமே, வம்பு சரி தீங்கினர்தம் கண்ணில் தெரியாத தூரத்தே நீங்குவதே நல்ல நெறி அப்படின்ற இந்த பாடல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சின்ன வயசில் நிறைய கேட்ட பாடல். அப்பா அம்மா இதையெல்லாம் சொல்லி தருவாங்க. அவங்களுக்கு இந்த நிறைய அந்த காலத்து நூல்கள் இதெல்லாமே வாக்குண்டாம், நீ நீதி வெண்பா, நல்வழி, மூதுரை, அறநெறிச்சாரம், அப்புறம் அறப்பளீஸ்வர சதகம், இது மாதிரி பாடல்கள்லாம் அவங்களுக்கு மனப்பாடம். நிறைய பாடல்கள் மனப்பாடம். இது இல்லாமல் அப்பா அருட்சட்டத்தில் இருந்ததுனால அருட்பாடல்கள் அத்தனையும் மனப்பாடம். எங்கே எதை பேசினாலும் அதிலேருந்து ஒரு பாடல்லேருந்து உதாரணமாக ஒரு வரிகளை எடுத்து சொல்லக்கூடிய அளவுக்கு நல்ல நினைவாற்றல் இருந்தது அப்பாவுக்கு. அதே மாதிரி அம்மாவுக்கும். அது வந்து இந்த வரி இந்த பாடல்கள்லாம் கேட்டதுனால இந்த புத்தகத்தை பார்த்த உடனே ரொம்பவும் இதெல்லாம் நிறைய குழந்தைங்களுக்கு இப்படி ஒரு நூல் இருக்கிறதே தெரியாதே, நம்மால் முடிஞ்சதை சொல்லுவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு, சிறந்தது பயிற்றல் இறந்ததன் பயனே இல்லையா? அதனால் நமக்கு கத் ஒருத்தர் ஒரு விஷயத்தை கற்றுக்கிறாங்கன்னா அவங்க கற்றுக்கிட்டதோட பயன் என்ன அப்படின்னா, உன்னால் முடிஞ்சதை நாலு பேருக்கு சொல்லு, உனக்கு நல்ல விஷயம்னு எதை நினைக்கிறியோ அதை நாலு பேருக்கு சொல்லுன்றாங்க பெரியவங்க. அப்போ நானும் வயசானவ, நான் தெரிஞ்சு வச்சுருந்தேன்னா அப்போ நாலு பேருக்கு சொல்லணும். ஏதோ ஒருத்தருக்காவது கட்டாயமாக ஒரு நூறு பேர் கேட்குறாங்கன்னு வச்சுப்போம், ஐம்பது பேர் புரிஞ்சுக்கிறாங்கன்னு வச்சுக்கோ, பத்து பேர் ரசிக்கிறாங்கன்னு வச்சுக்கோ, ஒருத்தராவது கடைப்பிடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோ, அதுவே ஒரு நல்ல விஷயந்தானே. அது மாதிரி இந்த நல்ல விஷயங்கள் நாலு பேருக்கு போய் சேரணும் அப்படின்றது பெரியவங்களோட ஆசை. அதுக்காகத்தான் எல்லாரும் இந்த நூலாக எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சதை அவங்கவுங்க எடுத்துக்கிட்டு போகாமல் கொடுத்துட்டு போனதுக்கு காரணமே இதுதான், நாலு பேருக்கு பயன்படணும் அப்படின்றதுக்காகத்தான். அதே அந்த நப்பாசையில் தான் நானும் இந்த பதிவுகளில் இதை போட்டுட்ருக்கேன். அவ்வளவு அருமையான நூல் இது. இப்போ காணாமல் போயிருக்கு. மொத்தத்தில் புதுச்சேரி மாநிலத்தில், தமிழ்நாட்டில் பள்ளிக்கூடத்தில் தமிழ் மொழியே இல்லை. இதை விட கொடுமை வேற என்ன இருக்குது சொல்லுங்கள்? ஹிந்தியை கற்றுக்கோன்றாங்க, ஆங்கிலம் கற்றுக்கோன்றாங்க, யாரோ போட்டது இதையெல்லாம். அந்த யாரோ போட்டதை ஏந்தி நாம் கற்கிறதுக்கு தயாராக இருக்கோம். நம்ம மூதாதையர்கள் கொடுத்த நல்ல விஷயங்களை நமக்கு தெரியவே தெரியாது. காதில் வாங்க தெரியாது, கண்ணால் பார்க்க தெரியாது, பேச தெரியாது.
சிந்திக்க தெரியாது. இது கொடுமை இல்லையா? அதனால் ஏதோ நம்மாலானதை ரெண்டு சொல்லுவோம் அப்படின்றது ஒரு சின்ன ஆசை. நாலு குழந்தைங்க கேட்கட்டுமே அப்படின்றதுக்காகத்தான். அம்மாக்கள்லாம் கேட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுங்க. ஏன்னா இந்த காலத்தில் இந்த நட்பு காரணமாக எவ்வளவு பிள்ளைகள் என்னவோ கேம் விளையாடுறாங்க. கேட்டால் என் ஃப்ரெண்டை வேண்டுறாங்க. அந்த ஃப்ரெண்டும் இவனும் சேர்ந்து ஏகப்பட்ட மணிகளை இந்த கேம்லேயே செலவு பண்ணுறாங்க. அதனால் அவங்களுக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. என்ன கெடுதல்னா முக்கியமாக கண்ணு கெட்டு போகுது. அவங்களுடைய காலத்தை விரயம் பண்ணுறாங்க. எதையுமே அதனால் கற்றுக்க முடியாது. அந்த கேமில் என்ன இருக்குது முக்கியமானா, ஒருத்தன் போவான், அவனை சுடுவாங்க, அவனை அடிப்பாங்க, ஏதோ ஒரு நாள் ஒரு ஆயுதத்தை பிரயோகித்து அவனை தடுப்பாங்க, அவன் அதை மீறி போகணும். இதுதான் இந்த இவங்க விளையாடுற பசங்க என்ன செய்வாங்க, சுடுறது, அடிக்கிறது, தள்ளி விடுறது, இதுதான் பண்ணுறாங்க. இது ஒரு உண்மையான கற்றலா? கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. இந்த குறளுக்கு இந்த காலத்து குழந்தைங்க அந்த ஸ்கூலுக்கு போய் எதையோ கச்சாமச்சான்னு பண்ணுறாங்கல்ல, அதோட ஓய்வு. புத்தகத்தை எல்லாம் மூடி வச்சிட வேண்டியது, கிட்டத்தட்ட மூளையை கூட மூடி வச்சிடுறது. இந்த விஷயங்களில் தன்னுடைய கவனத்தை செலுத்தி ஏதேதோ பண்ணிகிட்டு இருக்காங்க சில குழந்தைகள். பாவமாகவும் இருக்குது. அதனால் அம்மாக்கள் கேட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு சொல்லுங்கள். குழந்தைகள் தான் வருங்கால சமுதாயம், நம்முடைய தாங்கி பிடிக்கக்கூடிய தூண்கள். ஒவ்வொரு பெற்றோருக்கும் குழந்தைகள் தான் வருங்கால தூண்கள், அவங்க பரம்பரை வாரிசுகள். அப்படி இருக்கிறப்போ நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாம் நல்லது சொல்லணும் இல்லையா? அதனால் பசங்க கேட்டால் கேட்டுக்கட்டும், அம்மாக்கள் கேட்டால் குழந்தைங்களுக்கு சொல்லுங்கள், அப்பாக்கள் கேட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு சொல்லுங்கள், உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த விஷயத்த சொல்லுங்கள். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் சொல்லுங்கள். நல்ல விஷயத்த ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கனிவான கருத்துக்களை சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். வாழி என்னாலும் மெய்மை, வாழ்க நல்லறங்கள் எல்லாம், வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி. அடுத்த பதிவில் அடுத்த ஒரு கருத்தோடு சந்திப்போம். வாழ்க வளமுடன்.